முதல் கட்டமாக நாங்கள் வயலுக்கு வரம்பு வச்சு கொண்டேங்க பாருங்க. எனக்கு இப்போ நாலஞ்சு அட்டை பிடிச்சிட்டு பாத்தீங்களா அட்டை
நானும் அப்பாவும் வந்து கூட விரால் மீன் பட்டுறேன். விரால் மீன் பட்டுற லைட்டு பிடிச்சி கொண்டு வாரி இந்த கூட மீன் மீன் பிசாசி மறைச்சி பேய் மீன் பிசாசி.
பேயா ஐயா பாருங்க, என்ன வேலை வேலை வரத்து போயிருக்கு.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வேலை தான்.
அமிர்தமாங்கிற நெல் வாயை அந்த விரிக்கும். அதுக்குள்ள மழை துளி விழுமண்டா, அந்த பெய்கிற மழை தண்ணி போகுமண்டா அது பதறு.
சரியான கஷ்டம் இல்லை, பார்த்தீங்க அப்படி வந்தேன்.
ஆ அழி சரியா?
சரியான ஆளி.
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் சொல்ல தேவையில்லை, எனக்கு பின்னால் பார்த்தாலே விளங்கும் உங்களுக்கு. வயல் வயலுக்குள்ள வந்து நான் நான் வேடியெல்லாம் போட்டு வரம்பெல்லாம் கட்டி எல்லாமே முடிஞ்சு இன்றைக்கு உழவு வந்து நாங்கள் தண்ணி இருக்குது வயல் ஃபுல்லாக, வயல் ஃபுல்லாக தண்ணி. அப்போ தண்ணி இறைச்சி கொண்டிருக்கோம். எப்படியும் இன்றைக்கு சாத்தியமாக நினைக்கிறேன் விதைக்கிறது. முதல் தரம் நான் மும்மாரி போகம் செஞ்சிருக்கேன் நான். எனக்கு இது ரெண்டாவது தரம் செய்கிறேன் நான். இப்போ காலபோகம் என்ன சொல்கிறேன், காலபோகம்ன்றது கடும் விவசாயம்ன்றது சரியான கஷ்டமான ஒரு விஷயம். அவ்வளோ சிம்பிள் இல்லை, அவ்வளோ எளியது இல்லை. என்ன சொல்றது, நம்ம நமக்கு தெரியாது. ஆனால் விவசாயத்தில் அந்த காலை வச்சோடனே, அந்த தொம்பல்ல காலை வச்சோடனே விளங்கு விவசாயம் வர்ற துன்பங்கள். அவ்வளவு நிறைய கஷ்டங்கள் இருக்குது. இந்த அட்டை ஒடிக்கிறதுலேருந்து தொம்பல் நட தொம்பல்ல நடக்கிறதே கஷ்டம் சொல்ல போனா. சும்மா நம்ம நிலத்தில் நடக்கிற மாதிரி இல்லை, தொம்பல் நடக்கிறேன்னா அது என்னடி சொல்கிறேன், நிறைய சாப்பிடணும், சத்துள்ள சாப்பாடு அப்படி சாப்பிட நடக்கலாம். அவ்வளோ கஷ்டம். கஷ்டத்தெல்லாம் தாண்டி தான் நம்ம விவசாயம் செய்யணும். புதுசாக என்ன போல விவசாயம் செய்ய வரவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல் கட்டமாக நாங்கள் வயலுக்கு வரம்பு வச்சு கொண்டேங்க பாருங்க. வரம்பு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, எப்படி எல்லாரும் வேலை செய்கிறாங்கன்னு.
பாருங்க, அட்டை பிடிச்சிருக்கு பாருங்க. எனக்கு இப்போ நாலஞ்சு அட்டை பிடிச்சிட்டு பாத்தீங்களா அட்டை?
அடிச்சு போட்டு போ. இரத்தம் நேரத்தம் வருது.
வயல் திரு திருப்படி தான் வரம்பு புதுசாக வச்சு வேலை செய்கிறோம் பாருங்களேன்.
கிலோ ஒன்று ஒரு ஆள்
பெரியவா
கிலோ ஒன்று ஒரு ஆள்
பொட்டில ஒன்று ஊதி பெரியவா விழுந்த வேலையில. ஆமா.
டைம் பிடிக்கும் டைம் பிடிக்குது. வேலை ஏறும்.
அட்டை நிறைய பிடிக்குதா?
ஓ
ஆ, நிறைய அட்டை பிடிக்கும்.
அட்டை பிடிக்குது.
எத்தனை அட்டை பிடிச்சிருப்போம் உங்களுக்கு?
எனக்கு நான் பிடிக்கும் காட்டின அட்டை ரெண்டு பேரும் காட்டின அட்டை கணக்கு இல்லை.
ஆ, ஒரு பத்து அட்டை.
ஓ பத்தட்டை
ஆ, சரி சரி. அட்டை காட்டுங்க. ஆமாம்.
என்ன தண்ணி சூடாகி தானே பிடிக்கவே இல்லை.
ஓ ஓ ஓ இது இதுல ஆட்டு பிடிச்ச உங்களோட தட்டு பிடிச்சி ஓரமளி என்ன காலபோகம் செய்யறதுல இருக்கிற கஷ்டங்கள் என்ன பெரியப்பா?
இந்த இந்த என்னென்ன இந்த வாழை தான் கொஞ்சம் வாழை இல்லாட்டி எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ
வாழை இந்த மாதிரி வெள்ளத்தில் வாழை வாழை கொஞ்சம் கூடிட்டு அவ்வளோ வெள்ளம் அடிச்சு தாண்டி கிடந்தது.
ஆ ஓ அப்போ நாங்களாம் சேர்ந்து ஆள்றோம். பெரியப்பா நான் நிறைய பேர் எங்கெல்லாம் காசு கொடுத்து அவங்கள வேலைக்கு தான் நான் கூப்பிட்டு நான் எல்லாரையும் நான் நிறைய கஷ்டப்படுறேன் கிடந்தேன்.
ஓ ஓ கடும் கஷ்ட கஷ்டப்பட்டு கொண்டு தான்.
வாழை ஆள்றோம். இண்டியோட முடியும் எங்களோட வேலை இண்டியோட எப்படியும் ஓ அங்கே போகிறோம் நாங்கள்.
ஓ இந்த வரை கொண்டு முடிஞ்சு அங்கே அங்கே போகிறோம். இந்த வரையை முடிச்சாச்சு.
ஓ எல்லாம் பெரியப்பா எங்களுக்கு எல்லாமே செய்வார். இப்போ பிரேக்கர் இருந்து எல்லாமே செய்வார் எங்களுடைய வந்து.
ஓ ஆ ஆ
நான் தான் செய்கிறேன் இந்த வயல்.
வயல் நல்ல நல்ல பூமி அது.
ஓ நல்லா இதுவா
ஓ இது அந்த காலத்து கடும் பள்ளம் தான். இப்போ கொஞ்சம் மூடு படுங்க.
ஆ
நானும் அப்பாவும் வந்து கூட விரால் மீன் பட்டுருவேன்.
ஆ
விரால் மீன் பட்டுருவேன், லைட்டு பிடிச்சி வெட்டுவார்.
ஆ
இந்த கூட மீன் மீன் பிசாதி பறிச்சேன் சரி சரியா.
இதுலையா
அப்போ மீன் மீனை பேக்க பறக்கிறப்பாண்டன் வாரம் இதில் வாழால வீசிக்கினார் இல்லை ஆமாம் சனிகள் நமக்கு தண்ணியில்.
இது ஆ பேயா?
ஓ மீன் பிசாஜி அது பேய் மீன் பிசாஜி மீன்.
ஆ ஆ பேயுள்ளோட வந்தடியா அந்த காலம் முதல்ல.
ஓ என்ன அந்த காலத்தில் இப்போ இந்த லைட்டெல்லாம் வரல, லைட்டுகளெல்லாம் இல்லை, அந்நேரம் கரண்ட் வரல.
ஆ ஆ ஓ அப்படி என்ன அப்படி என்ன அவ்வளோ திருப்பி தெளிவாக சொல்லுங்க அப்ப அப்படின்னு.
ஓ ஓ அந்த மீன்பிடி கள்ளத்தார் போ இதெல்லாம் அப்போ அப்படி பேக்கு பிடிச்சது போக கூட இந்த பேக்கு பிச்சரிஞ்சிக்கு வந்து வார வந்து என்ன அப்போ மீனை பிச்சு விட பாண்டன் வாழால் ஒரு பிசுக்கு வைக்கிறாரு.
அப்படி அங்கே வச்சுக்கா. ஆ ஆ ஆ
அப்படி வாழ் வச்சிருக்கிறாரு.
ஆ
பிசுக்கு விட்டாரு. தண்ணியில் செய்யலையா நான் போய்
என்ன எப்படி இருக்கு பெரிய நீங்க பார்த்து கண்டுறீங்களா?
அது தெரியுது தெரிய பேய் பேயன்றது தெரியாது.
தெரியல சரியா? என்ன பறிச்சு அப்படி எப்படி இருந்தவங்க பறிக்க?
ஓ பேக்கில் இருந்து பி பிச்சை தான் நான்.
ஆ வேக கையை எப்படி இழுத்து?
ஓ இழுத்தாரு பிச்சு விடக்கூடிய பிச்சு மீன் பிசாஜ் அது மீன் பிசாஜ் ஓ மீன் பிசாஜ் அது.
ஆ ஆ மீன் பிடிச்சா என்ன மீன் பிடிக்க வந்தவங்க மீனை பறவை இறக்கிறதுக்கு வந்து. ஆ அது சரி. ஆ அப்படி பெரிய பெரியப்பா அப்படி அனுபவம்லாம் இருக்கு அவருக்கு அப்போ பழைய காலத்தில் அப்போ.
ஓ அப்படி விரால் வெட்டினவர் அப்பா.
ஆ அப்படி விரால் விட்டேனே.
அப்போ என்ன லைட்டு கொளுத்தி இப்போ கரப்பில் குடிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பார்த்துருப்பீங்க பெரியப்பா அப்படி ஹார்ட் ஒர்க் பண்ண நான் அப்படி சரை வாடி விழுந்தார்.
அந்நேரம் பாலால் வெட்டி இருப்பார். பெரிய விரால் எல்லாம் பாலால் வெட்டி விட்டா கிடக்கும். ஓ
என்ன அப்படி விழுந்த நீங்க என்ன ஆ
அந்த குட்டி அந்த குட்டியில் கொண்டு மோதிரம் மோதிரம் ஆறு பின்ன நிறைய இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா.
வேற என்ன மரணம் செய்யல உங்களுக்கு? மயக்க இங்க வரல, வேற வருத்தங்கள் ஒன்றும் இல்லை.
இப்படியே குந்துனா நீ இருந்து குட்டியில் போய் குந்துனா.
ஆ ஆ புட்டில சும்மா சரையுது கால் அப்படி.
தண்ணி வயலுக்குள்ள நின்னா தானே பயிருக்கு ஒரு நல்லா இருக்கு இல்லையம்மா?
ஓ அது சரி சரி.
ஓ தண்ணி வயலுக்கு நின்றா தான் பயிருக்கு நல்லா இருக்கு.
ஓ ஓ வரம்பு உயர நீர் உயரும் சொல்லுவாங்க.
அதான் அதான் வரம்பு உயர நீர் உயரும்.
ஓ நெல் உயரும்.
நீர் உயர்ந்தா தான் நெல்.
ஓ எவ்வளோ அழகா வச்சு வராங்க பாருங்க நம்ம.
அதுதான் சரி. இப்போ எப்படி வச்சு வாரம் நான் இவ்வளவு இன்ன இருக்கிற அகண்டத்தை எப்படி கொண்டு வாரம் பாருங்க.
ஆ ஆ ஓ
வரப்பு பாருங்க எப்படி இருக்கு.
ஓ
இது அகண்டு இருக்கிறது இப்படி வெட்டி வச்சு இதை வாரம் நான் மேலே மேலே
கடை கஷ்டம் தான் கொஞ்சம் களியில் ஏறு களியில் ஏறது கஷ்டம் தானே.
கஷ்டம் தான். என்ன செய்யறோமா? அதான் பழையிட்டு என்ன செய்யறது?
அதை பழகிட்டேன் உங்களுக்கு. ஓ கையெல்லாம் கையை பாருங்க என்ன வேலை வேலை
இங்கே பாருங்க. ஏய் பார்த்தீங்களா எப்படி எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
வேலை தான் வேலை தான்.
வரத்து போயிருக்கு.
இன்னும் இதில் ரூபா குழம்பு வந்திருக்கு, இன்னும் வந்திருக்கு. நம்ம வலை வீசுகிற நம்ம தான்.
வலை வீசுறது பா பாட்டை மாவு தான்.
இது வந்து இது பாட்டையம் மாதிரி இந்த வேலை செஞ்சு கொண்டு போகிறோம்.
என்ன வேலை நம்ம செஞ்சாலும் இப்போ கம்ப்யூட்டர் முன்னாடியோ இல்லை எந்தெந்த என்ன வேலை செஞ்சாலும் கடைசியாக நம்ம போய் போய் இருக்கிற இடம் சோறு.
அதுதான் ஓ
சோறுல காய் வைக்கணும் நம்ம.
சோத்துக்குள்ளே தான் போய்.
அப்போ கட்டாயம் விவசாயம் ஒன்று கட்டாயம் செய்யணும்.
அதுதான் கடைசிலையும் ஒரு அரிசி வாரது வாய்க்கு அரிசி செஞ்சு அந்த அரிசி தான், இந்த அரிசி தான் வரும்.
வாய்க்குள்ள உண்மை உண்மை உண்மை.
அது அது நம்ம செஞ்சால் தானே நமக்கு அரிசி வரும், இல்லாட்டி வராது.
விவசாயம் கட்டாயம் செய்யணுமே. ஓ ஓ உண்மை உண்மை.
அது அதான் வேலை.
ஆ சரி சரி, நீங்கள் வேலைங்க.
ஆ சரி, ஓகே ஓகே.
ஆ சரி. நான் எப்படி பூமி விளையுமா? எப்படி இருக்கு பூமி? ஆ
கை வச்சா வச்ச மாதிரி தான் இருக்கு. ஆண்டவன் ஒருத்தன் மேலே இருக்கான் தானே.
அதான் அவர் நம்பி தான் நம்ம கடவுள் நம்பி தான் அவர் தான் நம்மளுக்கு முடியும்.
அதுதான்.
என்ன ஆனால் கஷ்டம் வேலை.
வேலை கஷ்டம்ன்றதுக்கு இல்லை. இங்கே பாருங்களேன், இந்த வரம்பெல்லாம் இதெல்லாம் இது வரம்பு தானே.
சொல்லுங்க.
இது இதெல்லாம் அழிஞ்சு போய் கிடக்குது.
ஆ ம் ம்
நம்ம இது இப்போ புதுசாக செய்கிறோம். இன்றைக்கு மூணு நாள் வேலை இருந்தோம்.
ஓ
மூணு நாள் இன்றைக்கு ஒரு நாளும் பதினாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்து செய்கிறோம்.
ஓ கொடுத்து செய்கிறோம்.
நம்முடைய நாலு நாளே வேலை இன்றைக்கு அறுபதாயிரம் ரூபா முடியும் நமக்கு.
ஓ ஓ ஓ
ஆனால் அதை பற்றி கவலை இல்லை. நம்ம வரம்புகள் இப்போ இந்த வரம்பில் அழிஞ்சு போய் வரம்பே இல்லை. இது வந்து ஒரு தர நிலம் மாதிரி கிடந்தது.
ஓ
இப்போ வரம்பு தஞ்சி என்ன கிடக்குது எங்கால செய்கிறதுக்கு. இதெல்லாம் ஆத்து வாழல்ல கிடக்குது. இப்போ இந்த வரம்பு புதுசாக வச்சதாலாம் இப்போ காலையெல்லாம் இந்த அந்த வரம்பு புதுசாக இது இது புதுசாக வச்சிருக்கோம்.
ஓ புதுசாக வச்சு இந்த பாருங்க இந்த
அந்த அங்கே வச்சிருக்கோம். இப்போ என்ன இதில் கிடக்குது. இந்த பக்கம் இதில் திருச்சி செய்ய வேண்டியது இருக்குது. அந்த ஆத்தரில் கொஞ்சம் உயர்த்தி கட்ட வேண்டியது இருக்கு. இல்லைண்டா ஆற்று பெருக்கு வரும். சித்திரமா சித்திர பெருக்கு வரும்.
ஆ
அந்த பெருக்கு இதுக்குள்ள வரும்.
அது சரி.
அது வராமலுக்கு நம்ம
பிறகு வந்து என்ன வெள்ளம் அழிக்க பண்ணல.
வெள்ளம் அப்படியே ஃபுல்லாக ஏறிடுமே. அதுக்குள்ள நம்ம பயிரை உருவாக்கி எடுத்துடணும்.
ஆ ஓ ஓ வரம்பும் இப்போ இந்த ஆற்று வாழை தான் பெரிய இதாக இருக்கு நமக்கு.
அதுக்கு தான் இப்போ முந்தி விதைக்கணுன்றது. ம் வரம்பு அழிஞ்சு போச்சு.
ஆ வேற என்ன பிரச்சனை இருக்குது உள்ள? வேற பிரச்சனை என்ன பிரச்சனை?
இல்லை ஒன்று வேறு ஒன்றும் இல்லை. இந்த கல்லை கொஞ்சம் அவனை போட்டிருக்கானு, மண்ணை கொண்டு போடக்கூடாது.
கல் கொஞ்சம் தாழ்த்தினாங்க. ஆ ஆ
அங்கேயும் போட்டிருக்கானு, அவ்வளோ எடுக்கும்.
ஆ
ம் சரி, அவ்வளோதான், பிரச்சனை இல்லை. வேலை வந்து நம்ம திருப்தி அவ்வளோ செய்கிறோம்.
சரி செய்யணும்.
பூமாதேவி நமக்கு தருவா இதெல்லாம் அந்த பங்கு கிடைக்கும்.
ஓ ஓ சரி பாப்போம் என்னன்னு எப்படி விளைச்சல் வருதுன்னு பாப்போம்.
பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை பிரச்சனை இந்த வருஷம் இல்லாட்டி அடுத்த வருஷம் பார்ப்போமே.
கடைசியா ஆ பாப்போம். நம்ம நம்மளோட பக்கம் இப்போ எத்தனை போகம் இருக்கு? போகம் எத்தனை மொத்தம்?
இது வந்து மூணு போகம் செய்கிறோம். இப்போ நம்ம இப்போ இதுக்குள்ளே மூணு போகம் செய்யக்கூடிய மாதிரி இல்லை.
ஓ ஓ
இவங்க இப்போ நம்மளோட இந்த பகுதி ஆட்களுக்கு அங்கால முப்பத்தெட்டு விளாத்திச்சேனு, ஊடாவிரவட்டை, நெடியவட்டை, அதுக்குள்ளே எல்லாம் காணி கிடக்குது.
ஓ ஓ ஓ
இடப்பவும் செய்கிற காணி.
ஆஹா ஓ சரி.
இது வந்து சிறுபோகம்.
இந்த கால போகம் சொல்கிறேன்.
இது கால காலபோகம்னு சொல்றது, அது சிறுபோகம் தான் சொல்ற.
ஓ ஓ
இடப்போகம் இதை சொல்லுவாங்க. இதை நம்ம இப்போ அங்கால முப்பத்தெட்டு பக்கம் விதைக்கிறது.
அந்த மூன்று போகங்களை இருக்க தெளிவாக விளக்குங்களேன். எது எந்தெந்த மா எந்தெந்த மாத்திரை செய்கிறது, எது விளைச்சல் கூட என்று சொல்லுங்களேன்.
இல்லை இல்லை, அதான் இப்போ பத்தாம் மாதம் உழவி
ஓ
விதைக்கிறது முன்மாறி போகும்.
ஆ
அது வந்து மழையை நம்பி செய்கிறது.
பெரும்போகம்.
ஓ விரம் போவோம்னு சொல்கிறோம், முன்மா முன்மாறி போவோம்னு சொல்லுவாங்க.
ஓ சொல்லுவாங்க, மூணு மாதிரி சொல்லுவாங்க. ஆ ஆ
அது வந்து மழையை நம்பி தான் கூடுதலாக செய்வோம் நம்ம.
ஓ
இந்த பக்கம் எல்லாம் அங்காலையெல்லாம் பாய்ச்சல் பூமி தான்.
ஓ
இங்கே எல்லாம் வாரத்தை பார்த்து தானே செய்கிறது.
ஓ
மழை பெஞ்சா தான் இங்கே விளைச்சல் கூட.
ஓ
ஆக என் கடுமையாக பெஞ்சு அழிகிற பூமியும் இருக்குது. குளையும் சிலது குளத்துக்கு அருகில் இருக்கிறது.
ஓ ஓ ஓ
இங்கே இந்த குளம் எல்லாம் வந்து இப்போ இதுக்கு காலபோகத்துக்கு உரியது தானே.
இந்த குளம் பின்னுக்கு பாருங்க, அந்த குளம்.
இது அங்கே நம்மளோட அந்த பக்கத்துலேயும் இருக்குது.
ஓ ஓ
அதெல்லாம் வந்து அதுக்கு அருகில் இருக்கிறதெல்லாம் அந்த இவங்க தண்ணி தேக்குனாங்கண்டா அதெல்லாம் வெள்ளத்தால கொஞ்சம் அழியக்கூடிய கூடுதலாக மழை பெய்யுமெண்டா.
ஓ ஓ
அது மற்றது வந்து காலபோகம். அது அறுவடை செஞ்சு முடிஞ்சா நான் அந்த வேலை திட்டம் தொடங்கிட்டோம். இப்போ ரெண்டாம் மாதம் கடைசியில் தொடங்கிட்டோம்.
ஓ ஓ
அது வந்து இது அறுவடை செஞ்சுட்டு செஞ்சுட்டு இருக்கக்குள்ள அஞ்சாம் மாதம் வந்து விதைக்க தொடங்கும்.
இடப்பூ.
ஓ அது விதைச்சி அது அறுவடை செஞ்சால் மறுபா திரும்ப உழவி அது மாறி போகும்.
ஓ ஓ ஓ
விதைக்கிறதுக்கு ரெடி ஒன்று அடுத்த வருஷத்துக்கு
சரி, மூன்று போகத்துலேயும் எந்த போகத்தில் விளைச்சல் கூட இருக்கு விவசாயி?
இடப்போவும் தான் நல்லா.
என்ன காரணம்?
இடப்போவம்ன்றது தம்பி பாய்ச்சல் தானே.
ஆ
பாய்ச்சல்ன்றக்க மழை சாமான் தொடர்ச்சியாக பெஞ்சிட்டு இருக்குமெண்டா நோய் தாக்கம் கூட.
காலமும் அப்படி இல்லையா? அவ்வளோ விளைச்சல் குறை குறைவா?
காலமும் தரமான விளைச்சல் இல்லை இல்லை காலபோகத்தை விட இடப்போவும் நல்ல.
இடப்போம் கூட சொல்றீங்க விளைச்சல். ஆ
இடப்போகத்தில் நல்லா வாரி அடிக்கிறது என்னண்டா அது மண்பாடு நல்ல.
ஆ களி இல்லை இது.
இதுக்கும் மண்பாடு தான். ஓ அதுக்கும் வந்து இருப்பாட்டு மண் என்னண்டா சக்கரை மண், சிவப்பு மண், அது களிஞ்சன்றது அங்கே.
ஆ ஆ சக்கரை மண்ணா? ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுலேயும் வந்து நல்ல வ விளைச்சல் தான்.
ஆ
கடும் விளைச்சல் ஏக்கருக்கு நாற்பது மூணு அடிக்கிறதும் இருக்குது. இதுக்கும் தான் காலமும் கிட்டமுட்ட இது ரெண்டும் சேம்.
ஆ ஆ
மாறி போவதில் சில நேரம் அந்த கதிரு இப்போ குடலையாகி கதிர் பறிக்கிற டைமில் தொடர்ச்சியாக மழை பெய்யுமெண்டா அந்த அமிர்தம் வாங்குற டைம் ஒன்று ஒன்று இருக்குது காலையில்.
ஆ ஆ ஆ
அந்த இரவுல பெஞ்சு பகல் விட்டாருமெண்டா அந்த அமிர்தம் வாங்குற நெல் வாயை அந்த விரிக்கும்.
ஆ ஆ
அதுக்குள்ள மழை துளி விழுமண்டா அந்த பெய்கிற மழை தண்ணி போகுமெண்டா அது பதறு.
ஆ
அது நெல் அந்த இது கதிர் கருத்து போகும்.
சரி சரி.
கருத்து அது பதற தன்மை. இப்போ நூற்றுக்கு ஒரு முப்பது வீதம் பதர் பதர் தான் கூடுதலாக இருக்கும்.
ஆ அப்படி என்ன?
ஓ அது அது வந்து மற்றது தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்டு இருக்குமெண்டா அதுக்குரிய பரிசீலனை பார்க்கல.
ஆ ஆ
அது எண்ணெய் அடிக்கல அது டைமுக்கு.
ஆ
இப்போ எண்ணெய் அடிக்கிறண்டா ஒரு மூணு மணி தேலம் எண்ணெய் அடித்து இடைவெளி இருக்கணும்.
காயணும்.
இல்லாட்டி அது புடியாது.
ஓ ஓ ஆ
அந்த எண்ணெய் அது பலன் தராது. அதுக்காக வேண்டி தான் இப்போ அந்த டைமுகளில் தான் இப்போ மாறிப்போகத்தை விட இதுகளில் மாறிப்போகத்தில் விளையிற பூமியும் இருக்குது.
ஆ ஆ
தரமாக விளையிற பூமியை எப்படின்டா வந்து பள்ள பூமிகள், வாய்ச்சல் பூமிகள் இந்த மழை இல்லாத டைமில் அதுகள் நல்லா கை கொடுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
மழை பெஞ்சாலும் இப்போ முந்தி விதைப்பாங்க அந்த பூமிகளை. எப்படின்டா தண்ணியை நம்பி அது இப்படி ஈரத்தன்மை இருக்கும்.
ஆ எப்படி இது எப்படி இருக்குமா? நம்மள இருக்குமா?
இதை விட இதை இல்லை இல்லை இந்த அளவுக்கு இருக்காது, ஈரம் இருக்கும்.
காட்டுங்க. ஆ ஆ ஆ ஆ
எல்லாம் இந்த ஊரருகில் இருக்கிறது அதெல்லாம் வந்து மணல் பாடு.
ஓ பக்கத்துல நம்ம ஊர் பக்கத்துல இருக்குது. ஆ
அதில் வந்து தண்ணி வத்துறல.
ஆ அப்படியே.
ஓ ஈரம் காயாது.
ஆ
அங்கால மேட்டு பக்கம் இருக்குதானே அது கிரவல், கிரவல் சேர்ந்தது.
ஆ ஆ
கிரவல் சேர்ந்தது மூணு நாளைக்கு மழை இல்லாம இருந்தா அந்த வெள்ளாம வாட தொடங்கிடும்.
ஆ ஆ அப்படியே. ஆ
இதெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு நின்று பிடிக்கும் இந்த நிலத்துல.
இந்த இடத்துல. ஓ ஓ ஓ நீங்கள் சொன்ன.
ஓ அந்த நான் இப்ப சொல்றேன் அந்த ஓ அந்த நிலத்துல பதினஞ்சு நாளைக்கு நின்று பிடிக்கும். அதால அதுகளுக்கு எல்லாம் அது அதுகெல்லாம் கை கொடுக்குற.
ஆ
அது முந்தி விதைப்பாங்க.
அதெல்லாம் ஓ ஓ ஓ
என்னடா முந்தி விதைக்கிற நேரத்துல அந்த மழை இல்லாத டைம்ல அது வந்து அமிர்தம் வாங்கிரும், கதிரு காய் சாப்பிட தொடங்கிரும்.
ஆ ஓ
கா இந்த பால் ஏறிட்டண்டா அதுக்கு பிறகு நோ இந்த இது பதர் பதக்கிற தன்மை இருக்காது.
ஓ இருக்கா?
ஓ அப்படி இல்லாண்டி நோய் தாக்கம் வேண்டாம், சந்து குத்தி வரும்.
இப்போ நோய் நான் என்ன கேள்விடா, இப்போ நோய் தாக்கம் சொல்றது மூன்று போகத்துக்கும் ஒரே நோய் தாக்கங்கள் வருமா, இல்லை ஒவ்வொரு போகத்துக்கும் வேற வேற நோய்கள் இருக்கா? அப்படி இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, பொதுவாக இதுதான் அரைக்கோட்டி எரிபந்தமன்னு சொல்லி.
ஆ ஆ ஓ ஆ
எரிபந்தமண்டா நிலத்துல வந்து இப்படிதான் அந்த வேரை இறங்கி அந்த வெள்ளாம அப்படி இதாக போயிடும், வைக்கல் மாதிரி போகும்.
ஆ ஆ
அப்படி தான் எரிபந்தம் பண்ணுறது தான்.
ஆ ஆ
அரைக்கோட்டியும் உறிஞ்சிரும் அப்படித்தான். அரைக்கோட்டியும் பார்த்துட்டு இருக்க அதில் இனிப்பு தன்மை எல்லாம் வெள்ளாமையில இருந்து எல்லாத்தையும் உரு உறிஞ்செடுக்கிற நேரம் அதுவும் வைக்கல் மாதிரி தான்.
ஆ ஆ ஆ ஆ
அன்னைக்கு நமக்கு அதில் பலன் இருக்காது. காயாகி பழுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு அந்த அதில் உறிஞ்சிற தன்மை இருக்கிற குறைவு.
ஆ குறைவு.
ஓ இப்போ தலப்பு கதிர் பழுத்துட்டேன்டா அரைக்கோட்டின தாக்கம் பயப்பட தேவையில்லை.
ஆ தாக்கம் குறைவு. ஆ
இப்போ பால் ஏறுற டைமில் அப்படி கொண்டு விழுந்துட்டா எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு இரவைக்குள்ளேயே உறிஞ்சிட்டு போயிடும்.
ஆ ஆ ஆ அரைக்கொடி.
அவ்வளோ குக்கிலையா வந்து விழும் அது அரைக்கொட்டின்றது. ம் அதே போல் மற்றது சந்து ஊத்தி இருக்கு. சந்து ஊத்தி பெரிய தாக்கம் இல்லை.
ஆ
சந்து ஊத்திண்டா வெள்ளாமையே கிடையாது.
ஓ
கதிரை குத்தி அப்படி பிடிச்சி இழுத்தோடனே கீழால அது அடித்தது அழுகிருக்கும்.
ஆ
அப்படி இழுத்தோடனே டக்குன்னு வரும் அந்த கதிர்.
ஆ ஆ ஆ பண்கதிரா?
வெண்கதிர் வெண்கதிராக இருக்கும் அது.
ஓ ஓ
அதில் பால் ஏறாது. அப்படி அந்த அவ்வளவு அப்படி நோய் தாக்கங்கள் இருக்குது. அது பிறகு போலீஸ் பண்ணுறதுக்கு தான் அவருக்கு தொம்பலை வச்சு வரம்பு உருவாகுதானே பார்க்கலாம் தானே.
ஓ ஓ நாங்கள் வயலுக்குள்ள வேலி நாட்டப்படும். அதுக்காக நாங்கள் சின்ன மிஷினில் கம்பு ஏற்றி வந்து நாங்கள் என்ன வேலை முடிஞ்சா?
முடிஞ்சு முடிஞ்சாச்சு.
ஆ ஆ போதானே?
ஒரு போதான். ஆ
ஆ கம்பியெல்லாம் இழுத்து முடிஞ்சு பாருங்க. நம்ம என்ன ஒரு வரியில இழுத்த மட்டும் சரி முடியுது வேலை எங்களுக்கு.
வட்டையெல்லாம் ஃபுல்லாக கிளியராக அடிச்சு முடிஞ்சு நாங்கள் சாப்பிட்டு நான் வேறு இடத்த போய் கொண்டிருக்கோம். சரியான கஷ்டம் இல்லை, பார்த்தீங்க எப்படி வந்தேன். சரியான ஆளி.
பாருங்க, நிறைய தண்ணி இருக்கு. இரவு நாங்கள் மோட்டர் வச்சு இறைச்சினாங்க, அப்போ அது முடியாம போயிட்டு எண்ணம் இறைக்கணும். நாளை இல்லாட்டி மறுநாள் தான் எங்களுக்கு விதைக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலை வரும்னு நினைக்கிறேன். பாப்போம் எப்படி வருதுன்னு தெரியல, பாப்போம். பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்குண்டு.
இப்போ ஃபுல்லாகி பாருங்க.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, தண்ணி நாங்கள் இறைச்சி கொண்டிருக்கோம். ஏன்னா இன்னும் தண்ணி இறைச்சி முடியலை. நேற்று இருந்து இறைக்கும். நேற்று கூட அப்பாவே ரை பண்ணாங்க. நேற்று கூட தண்ணி இறை இறைச்சி முடியலை தண்ணி. இன்றைக்கு நிறைய தண்ணி இருக்குது. அப்போ நாளைக்கு தான் எங்களுக்கு விதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நான் இதுடன் வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.